பிரைஸ் அலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். நீங்கள் பயத்துடனே கர்த்தரை சேவிக்கும் போது இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நம்முடைய பயத்தை அறிஞ்சு பரலோகத்தில் நன்மைகளை ஆசீர்வாதங்களை தருவார். எப்பெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்துகள், இக்கட்டுகள், நெருக்கங்கள் வருகிறதோ அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் பயத்தோடு அவருடைய சமூகத்தில் நெருங்கும் போது அவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது நம்மளுக்குள்ள இருக்கிற எல்லா இக்கட்டுகளை மாற்றி போட்டு தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம். அன்பான இயேசு சுவாமி, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறப்ப சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல் ஆண்டவரே, பயத்துடனே கர்த்தரை சேவிங்க என்று சொன்னது போல் ஆண்டவரே, தாவீது உம்மை சேவிக்கும் போது பயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வரும்போது தாவீதினுடைய வாழ்க்கையை நீர் மாற்றி தகப்பனே அடிமைத்தவனை ராஜாவாய் உயர்த்தின தேவனாய் கர்த்தர் உம்மையே நம்பி உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய நன்மைகளும் உம்முடைய அற்புதங்களை உம்முடைய கிருபைகளை நீங்கள் கொடுங்கப்பா. பிள்ளைகளை குறித்து கவலையோடு, வேலை குறித்து கவலையோடு, பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை, பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை, குடும்பத்தில் இருக்கிற தரித்திரங்களை மாற்றி போட உம்முடைய நன்மைகளும் உம்முடைய அற்புதங்களை கிருபைகளை நீங்கள் காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.